முதலாவது போட்டியாளர் என்ன தலைப்பில் பேசப் போகின்றார் என்பதை நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். தன்னம்பிக்கையே துணை. முதலாவதாக நாங்கள் அந்த போட்டியாளரை நாங்கள் போட்டிருக்கின்றோம். முதலாவது இந்த இடத்துக்கு வந்து பேசணும் என்று சொன்னா தன்னம்பிக்கை என்பது மிக மிக முக்கியம். அதனால் முதலாவது நிகழ்வாக அனைவருக்கும் பொருத்தமாக இருக்கும் என்ற காரணத்தினால் தன்னம்பிக்கையே துணை என்ற தலைப்பில் உங்கள் முன்னால் பேசுவதற்காக வருகிறார் M.R.நஹ்லா, தரம் பன்னிரண்டை சேர்ந்த மாணவி. எங்கே உங்கள் பலத்த கரகோஷங்கள்?
இங்கு கூடியிருக்கும் சான்றோர்களே, ஆற்றல் மிக்க இளைஞர்களே, வருங்கால தூண்களாகிய மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தன்னம்பிக்கையே துணை என்ற தலைப்பில் சில வார்த்தைகளை பேச உங்கள் முன் நிற்கின்றேன். நண்பர்களே, நம் வாழ்க்கை பயணத்தில் நாம் சந்திக்கும் மனிதர்கள் பலர். நம்முடன் வரும் உறவுகள், நண்பர்கள் என பலரும் இருக்கலாம். ஆனால் இருளான நேரங்களிலும் தனிமையான தருணங்களிலும் நம்மை விட்டு விலகாமல் நம்மோடு இறுதி வரைக்கும் பயணிக்கும் உற்ற துணை எது தெரியுமா? அதுதான் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை என்றால் என்ன? தன்னம்பிக்கை என்பது நான் என்கின்ற அகங்காரம் அன்று, என்னால் முடியும் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். இது வானத்திலிருந்து திடீரென உதிப்பதில்லை. இது நமக்குள்ளே இருந்து முளைவிடும் ஒரு மாபெரும் சக்தியாகும். ஒரு சிறு சிட்டுக்குருவி தான் அமர்ந்திருக்கும் கிளையை ஒரு போதும் நம்புவதில்லை. தன் சிறகுகளின் பலத்தையே அது நம்புகின்றது. என்னால் தன்னால் பறக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை அதற்கு இருந்து இருக்கின்றது. கிளை முறிந்து விட்டாலும் அதுதான் தன்னம்பிக்கையாகும். வரலாற்றை புரட்டி பாருங்கள். அங்கு தன்னம்பிக்கை எனும் ஆயுதத்தை கொண்டு மாபெரும் சாம்ராஜ்யங்களை உருவாக்கிய மாமனிதர்களை காணலாம். உதாரணமாக பலமுறை தேர்தலில் தோற்றார், வியாபாரத்திலும் நஷ்டம் கண்டார். ஆனாலும் தன் மீது கொண்ட தன்னம்பிக்கையை அவர் இழக்கவே இல்லை. அவர்தான் அமெரிக்காவின் அதிபராக உயர்ந்த ஆப்ரஹாம் லிங்கன். மற்றும் ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொண்டால், சாதாரண குடும்பத்தில் பிறந்து செய்தித்தாள்களை விற்று படித்து தான் அசைக்க முடியாத தன்னம்பிக்கையாலும் விடாமுயற்சியாலும் இந்தியாவின் ஏவுகணை நாயகனாகவும் குடியரசு தலைவராகவும் உயர்ந்தவர் நம் doctor A P J Abdul Kalam ஐயா அவர்கள். இவர்கள் அனைவரும் மாபெரும் சக்திகளை வைத்துக் கொண்டு வெற்றி பெறவில்லை. இவர்கள் தங்களுக்குள் இருந்த தன்னம்பிக்கையை நம்பினார்கள், அதனால் வெற்றி பெற்றார்கள்.
நண்பர்களே, தன்னம்பிக்கையை வளர்ப்பது எப்படி? உங்களை நீங்களே நம்புங்கள். என்னால் முடியாது, இது கடினம் என்ற நேர்மறை எண்ணங்களை இன்றோடு விட்டொழியுங்கள். என்னால் முடியும், நான் முயற்சிப்பேன் என்ற வார்த்தைகளை சொல்லி பாருங்கள். அந்த நேர்மறை வார்த்தைகளை உங்களுக்குள் ஒரு புதிய உத்வேகத்தை கொடுக்கும். சின்ன சின்ன வெற்றிகளை சின்ன சின்ன வெற்றிகள் பெரிய வெற்றிகளை அடைவதற்கு முன் சிறிய இலக்குகளை நிர்ணயித்து அதை அடையுங்கள். அந்த சின்ன சின்ன வெற்றிகள் உங்கள் தன்னம்பிக்கைக்கு உரமாக அமையும். தோல்விகளை கண்டு துவண்டு விடாதீர்கள். தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றிக்கான ஒரு பாடம். விழும்போதும் துவண்டு விடாதீர்கள், மீண்டும் எழுந்து நில்லுங்கள். ஒவ்வொரு வீழ்ச்சியும் ஒரு புது எழுச்சிக்கான ஆரம்பம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நினைவில் கொள்ளுங்கள். இருட்டு அதிகமாக உள்ளது என்று நீங்கள் கவலைப்பட்டால் விடியல் வந்துவிடாது. நம்மிடம் இருக்கும் ஒரு சிறு விளக்கையாவது ஏற்ற வேண்டும். அந்த விளக்கு தான் தன்னம்பிக்கையாகும். ஆகவே நண்பர்களே, உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை நம்புகிறார்களோ இல்லையோ அது முக்கியமல்ல. நீங்கள் உங்களை நம்ப வேண்டும், உங்கள் திறமையை நம்ப வேண்டும், உங்கள் உழைப்பை நம்ப வேண்டும். நண்பர்களே, உள்ளத்தில் உறுதி இருந்தால் மலை கூட மடுவாகும். நீங்கள் தன்னம்பி நீங்கள் உங்களையே நம்புங்கள். தன்னம்பிக்கை எனும் ஆயுதத்தை ஏந்துங்கள். இந்த உலகம் உங்கள் வசப்படும், நிச்சயம் உங்கள் வசப்படும். இந்த வாய்ப்பை வழங்கிய தகவல் அரங்கத்திற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வசலாம்.
ஆம், மிக சிறப்பாக நுணுக்கமாக அந்த உரையை ஆற்றிச் சென்ற M.R.நஹ்லா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். முதலாவது போட்டியாளராக வந்து எந்த ஒரு தயக்கமும் இன்றி தைரியமாக தெளிவாக பேசி சென்றார். அவருக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.